நாணயங்களை பார்த்தீங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்க போகிறது dollar நோட்டை. america dollar நோட்டை தான். அமெரிக்காவில் புதுசாக ஹண்ட்ரட் dollar நோட்டை வெளியிட்டிருக்காங்க. இந்த நோட்டை உங்க பார்வைக்காக காட்டுறோம், பாருங்க.
கடந்த இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு புழக்கத்திற்கு வெளியிடப்படுவதாக இருந்த புதிய நூறு dollar நோட்டு இரண்டாண்டுகள் தாமதமாக இன்று வெளியிடப்பட்டுள்ளது. அப்போது மத்திய ரிசர்வ் நாணய பாதுகாப்பு முறைகளை உபயோகப்படுத்தி அச்சிடும்போது நோட்டுகள் மடிந்ததால் அச்சு சரியாக பதிவாகாமல் நோட்டில் வெற்றிடங்கள் ஏற்பட்டன. மத்திய நிதி மசோதா பிரச்சனையில் இந்த புதிய நோட்டுகள் அச்சிடுவதற்கான செலவினங்கள் சேர்க்கப்படாததால் அவற்றை வெளியிடுவதில் தற்போது எந்த தடையும் ஏற்படவில்லை. பொதுமக்கள் இந்த புதிய நோட்டை அங்கீகரிப்பதற்கு எளிதாகவும் நகலெடுக்க முற்படும் போது கடினமாகவும் விளங்கக்கூடிய வகையில் இதில் சில சிறப்பு அம்சங்கள் உள்ளன. ஒரு நீல த்ரீ டி பாதுகாப்பு நாடா நோட்டை அசைக்கும் போது செப்பு நிறத்திலிருந்து பச்சை நிறத்திற்கு மாறும் தன்மை கொண்ட மையினால் அச்சடிக்கப்பட்ட எழுத்துக்கள் நோட்டின் பின்புறமுள்ள பெரிய எண்ணான நூறிலும் இந்த கலர் மாற்றம் ஏற்படும் தன்மை, முன்புறமுள்ள நூறு என்ற எண்ணிலும் தோன்றும் இந்த கலர் மாற்றம் போன்றவை இந்த புதிய நோட்டின் சிறப்பம்சங்களாகும். மற்ற நோட்டுகளைப் போன்றே முன்னாள் அமெரிக்க அதிபர் benjamin franklin இன் படம் புதிய நோட்டில் அச்சிடப்பட்டிருக்கும். ஆனால் அவரை சுற்றியிருக்கும் ஓவல் வடிவம் காணப்படாது. ஒரு dollar மற்றும் இரண்டு dollar நோட்டுகளை தவிர மற்ற அனைத்து மதிப்பிலும் உள்ள நோட்டுகள் கடந்த பத்தாண்டு காலத்தில் கள்ளத்தனமாக அச்சடிக்கப்படுவதை தடுக்கும் வகையில் மறுவடிவமைப்பு செய்யப்பட்டவையாகும்.